வணக்கம். Sri pappathi amman jothidam. இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, தாமத திருமணம் யாருக்கு, அதாவது ஜாதகப்படி யாருக்கு திருமணம் தாமதமாக நடைபெறும், அதற்கான ஜோதிட விதி என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதற்கு முக்கியமாக 3 விதிகள் இருக்குது. அவை என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஒரு ஜாதகத்தில் ராசி அல்லது லக்கணத்திற்கு 1, 2, 7, 8 இந்த 4 ஸ்தானத்தில் சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற பாவகங்கள் இருந்தாலும் சரி, அல்லது ஸ்தானத்தை பாவகிரகங்கள் பார்த்தாலும் சரி, அவங்களுக்கு திருமணம் வந்து காலதாமதமாகும். இது வந்து முதல் விதி. இரண்டாவது விதி என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, உங்கள் லக்கணத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதி, லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி பகை, நீசம், வக்கரம், அஸ்தங்கம் போன்று பலவீனப்பட்டு இருக்கும்போது உங்களுக்கும் திருமணம் வந்து தாமதமாகும். அடுத்தது மூன்றாவது விதி என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, உங்களுக்கு திருமண காலகட்டத்தின் போது லக்கண அவயோக தசை நடக்கும்போது உங்களுக்கும் திருமணம் வந்து காலதாமதமாகும். அதாவது அவயோக தசை என்பது 6, 8, 12ஆம் அதிபதி தசை அல்லது லக்கண மாரக பாதக அதிபதி தசை நடக்கும்போது உங்களுக்கு திருமணம் ஆவதில் தடை தாமதம் ஏற்படும். உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. ராசி கட்டத்தில் லான் சொல்லி போட்டிருக்கோம். லக்கணம், இரண்டாம் வீடு, ஏழாம் வீடு, எட்டாம் வீடு, இந்த 4 ஸ்தானத்தில் சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற பாவகிரகங்கள் இருந்தாலும் சரி, அல்லது ஸ்தானத்தில் இந்த பாவகிரகங்கள் பார்த்தாலும் சரி, உங்களுக்கு திருமணம் வந்து காலதாமதமாக நடைபெறும். இது முதல் விதி. இரண்டாவது விதி என்ன சொல்லி பார்க்கும்போது, உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியும் லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதியும் பகை, நீசம், வக்கரம், அஸ்தங்கம் போன்ற பலவீனமாக இருக்கும்போது உங்களுக்கும் திருமணம் வந்து காலதாமதமாகும். அடுத்த விதி, உங்களுக்கு திருமண காலகட்டத்தின் போது லக்கண அவயோக தசை நடக்கும்போது உங்களுக்கும் திருமணம் வந்து தடை தாமதம் ஏற்படும். இது ஒரு உதாரண ஜாதகம் போட்டு பார்ப்போம். இந்த ஜாதகத்தை பாருங்கள். இது ஒரு உதாரண ஜாதகம். ரிஷப லக்கணம். ஒருவருக்கு லக்கணம், இரண்டாம் வீடு, ஏழாம் வீடு, எட்டாம் வீடு இந்த ஸ்தானத்தில் சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற பாவகங்கள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு திருமணம் தடை தாமதமாகும்னு சொன்னேன். இந்த ஜாதகத்தை பாருங்கள். லக்கணத்தில் ராகு, ஏழில் கேது, எனவே இவங்களுக்கு திருமணம் வந்து தடை தாமதம் ஏற்படும். அடுத்தது இந்த லக்கணத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதி யாருன்னு சொல்லி பார்க்கும்போது புதன். அவர் வந்து பகை பெற்றிருக்காரு. அந்த லக்கணத்திற்கு ஏழாம் வீட்டு அதிபதி யாருன்னு சொல்லி பார்க்கும்போது செவ்வாய். அவர் வந்து நீசமாக இருக்காரு. நீசம், பகை. அது லக்கணத்துக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியும் ஏழாம் வீட்டு அதிபதியும் நீசம் பகை பெறதுனால இவங்களுக்கும் திருமணம் வந்து காலதாமதமாகும். அடுத்தது இவருக்கு என்ன தசா நடக்கும்னு சொல்லி பார்க்கும்போது, இவர் பிறந்தது வந்து சனி தசை இருப்பு ஒரு 10 வருஷம் வச்சுருக்கும். அது புதன் தசை. புதன் தசை, சனி தசை அடுத்து புதன் தசை வந்து ஒரு 17 வருடம். அடுத்து ஒரு புதனுக்கு அடுத்து கேது தசை 7 வருடம்.
ஓகே, இந்த தசை பற்றி பாருங்கள். இது பிறக்கும்போது சனி தசையில் வந்து பிறக்கிறாரு 10 வருஷத்தில் இருப்பில். அடுத்து புதன் தசை ஒரு 17 வருஷம், அடுத்து கேது தசை 7 வருஷம். கிட்டத்தட்ட 34 வயசுலுமே இருக்குது திருமணம் நடைபெற வாய்ப்பு கிடையாது. ஏன்னா தொடர்ந்து அவயோக தசை நடக்கிறதுனால. ஏன்னா அந்த புதனும் பாதிக்கப்பட்டிருக்காரு, கேதும் பாதிக்கப்பட்டிருக்கு. எனவே 34 வயசுலுமே இந்த கேது தசையிலுமே திருமணத்தை நடத்தி வைக்காது. ஏன்னா ஜாதகத்தில் லக்கணத்தில் ராகு 7 கேது போய், அடுத்தது லக்கணத்து 2ஆம் வீட்டு அதிபதியும் லக்கணத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதியும் பகை நீசமாக இருக்காங்க. எனவே இவங்களுக்கு திருமணம் வந்து தானாக நடைபெறும் சொல்லி அமைப்பு இருக்குது. எனவே இவருக்கு இந்த கேது தசை 34 வயசுலுமே திருமணம் நடைபெறாது. அப்படி நடைபெற்றாலும் அந்த திருமணம் நிலைக்காது. சண்டை சச்சரவு, பிரிவினை, கோர்ட்டு கேஸ் சொல்லி பல வகையான சிக்கல்களை ஏற்படுத்தும். உயிருக்கு அண்டங்களோடு ஏற்படலாம். எனவே இவருக்கு வந்து இந்த கேது தசை முடிஞ்சு சுக்கிர தசை வரக்கூடிய காலகட்டத்தில் திருமணத்தை நடத்தி வைக்கும். சுக்கிர தசை வந்து கிட்டத்தட்ட ஒரு 35 34 வயசு மேலே தான் வரும். சுக்கிர தசை வந்து 20 வருஷம் நடக்கும். மொத்தம் 54 வயசுல சுக்கிர தசை தான். எனவே இது போன்ற அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கும்போது நீங்களும் அவசரப்பட்டு திருமணம் செய்வது வந்து உங்கள் சிக்கலை ஏற்படுத்தும். ஜாதகத்தை பாருங்கள். லக்கணம், 2ஆம் வீடு, 7ஆம் வீடு, 8ஆம் வீடு, இந்த 4 ஸ்தானத்தில் சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற பாவங்கள் இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் லக்கணத்துக்கு 2ஆம் வீட்டு அதிபதி, லக்கணத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி யாருன்னு சொல்லி பாருங்கள். அந்த 2 கிரகமும் பகை, நீசம், அஸ்தங்கம், வக்கரம் போன்று பலவீனப்பட்டு இருக்கும்போது உங்களுக்கும் திருமணம் வந்து தாமதமாகும். உங்களுக்கு திருமண காலகட்டத்தின் போது அவயோக தசை நடக்கும்போது திருமணம் செய்வது தவிர்ப்பது சிறப்பு. ஏன்னா உங்களுக்கு அது ஏகப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தும். லக்கண யோக தசையுடைய காலத்தில் திருமணம் செய்வது தான் சிறப்பாகும். இந்த ஜாதகப்படி பார்க்கும்போது இவர் கிட்டத்தட்ட 34 வயசுலுமே தொடர்ந்து அவயோக தசை, கரெக்டாக அந்த 34 வயசு மேலே சுக்கிர தசை தான் அவங்களுக்கு வந்து யோகமான தசையே. அப்போ திருமணம் செய்யும்போது திருமணத்தில் எந்த ஒரு பிரிவினை, சண்டை சச்சரவு எதுவுமே வராது. குடும்பம் நிம்மதியாக அமையும், சந்தோஷமாக அமையும். எனவே உங்கள் ஜாதகத்தையும் பாருங்கள். இது போன்ற அமைப்பு இருக்கும்போது நீங்களும் கொஞ்சம் தாமதமாக திருமணம் செய்து கொள்வது சிறப்பை தரும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like and share and subscribe பண்ணுங்கள்.